மனிதருள் புனிதர் புனித லூசியா, பார்வை குறைபாடு உள்ளவர்களின் பாதுகாவலர். இத்தாலியில் சிராக்கியூஸ் என்னுமிடத்தில் ஏறக்குறைய இருநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் லூசியா. செல்வந்த குடும்பத்தில் பிறந்த இவர் சமூகத்தில் மதிப்பு மிகுந்த பெற்றோரின் மகளாக மகிழ்ச்சியுடன் வளர்ந்தார். ரோமையை பூர்வீகமாக கொண்ட இவருடைய தந்தை லூசியா சிறுமியாக இருந்தபோதே இறந்துவிட்டார். அதன் பிறகு தாய் யுத்திசியாவின் வளர்ச்சியில் பக்தியுடன் வளர்ந்தார். தொடக்க கால பல்வேறு மறைசாட்சிகளைப் போலவே இவரும் தம் குடும்பத்தின் செல்வத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். மேலும் தனது கற்பை ஆண்டவருக்கு அர்ப்பணித்திருந்தார். ஆனால் தாய் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவராக இல்லை. எனவே லூசியாவிற்கு திருமணம் செய்து வைக்கும் முடிவில் இருந்தார். லூசியாவின் மறுப்பையும் மீறி நிச்சயமும் நடந்தேறியது. தான் எடுத்திருந்த இரண்டு முடிவுகள் குறித்தும் தம் தாயிடம் சொல்ல முடியாமல் லூசியா தவித்தாள். இந்த நேரம் நல்லதொரு வாய்ப்பு தேடி வந்தது. ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பேரரசன் தீசியூஸ் நிகழ்த்திய மறைக்கலகத்தில் கன்னியான புனித ஆகாத்தா மறைசாட்சியாக மரித்து எல்லா பெண்களுக்கும் மிகுந்த உத்வேகமாக இருந்தது. எனவே தொடர்ந்து மக்கள் புனித ஆகாத்தாவின் கல்லறை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். தங்கள் வேண்டுதல்களும் புதுமையாக பலன் பெற்றார்கள். இரத்தப்போக்கினால் பல காலமாக அவதியுற்று வந்த யுத்திசியா சுகம் பெற வேண்டி தம் மகளை அழைத்து கொண்டு புனித ஆகாத்தா கல்லறைக்கு சென்றார். ஜெபித்தார். ஆகாத்தாவின் அருளால் யுத்திசியாவிற்கு நோய் நீங்கியது. இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நினைத்த லூசியா தம் தாயிடம் தமது இரண்டு விருப்பங்களையும் தெரிவித்தார். தாயின் சம்மதம் பெற்றார். விரைவில் வீடு திரும்பி சொத்தின் பெரும் பகுதியை விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். இந்த நிலையில் ஏற்கனவே தனக்கு நிச்சயிக்கப்பட்ட தம் இணையை காண அந்த இளைஞன் வந்தான். லூசியா அவனிடம் மிக தெளிவாக தமது நிலையை, தான் தனது கற்பை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்திருப்பதை விளக்கினாள். கோபமுற்ற அவன் சிசிலியின் ஆளுநனான இருந்த பஸ்காசியூஸ் என்பவரை சந்தித்து லூசியா கிறிஸ்தவள் என்று காட்டிக் கொடுத்தான்.
பஸ்காசியூஸ் லூசியாவை கைது செய்து கொலை களத்திற்கு கொண்டு வர ஆள் அனுப்பினான். காவலர்கள் சென்றார்கள். ஆனால் இருந்த இடத்தை விட்டு இழுத்து செல்ல முடியாதபடி இறைவன் லூசியாவை அப்படியே நிறுத்தி வைத்தார். முயன்று தோற்று போன காவலர்கள் ஆளுநனின் ஆணைப்படி விறகு கட்டைகளை கொண்டு வந்து லூசியாவை சுற்றி அடுக்கினார்கள். தீ மூட்டினார்கள். அந்த நெருப்பு அவளை ஏதும் செய்யவில்லை. தூய்மையான உள்ளமுடையோர் இறைவன் வாழும் ஆலயங்கள் என்று கூறிய லூசியா கடைசியாக முன்னூற்றி நான்கு டிசம்பர் பதிமூன்று அன்று வாளுக்கு இரையாகி மறைசாட்சியாக இறந்தார். ஏமாற்றங்களும் இழப்புகளும் எல்லோருக்கும் உரியதுதான். அதை அனுபவங்களாக மாற்றுகிறவர்கள் சாதனையாளர் ஆகிறார்கள். புனித லூசியாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.